பெயரையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் RSS அமைப்பை சார்ந்தவர்களை நியமிப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஆகவே இது ஒரு சனாதன சதி என்றே விடுதலை சிறுத்தைகள் கருதுகிறோம். இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள், குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலே இதற்கு எதிராக இந்தியா கூட்டணி தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், இதை திரும்ப பெறுகிற வரையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சார், பாலாற்று நடுவே வந்து தடுப்பணை கட்டுவோம் ஆந்திர அரசு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க.
யாரு
செய்தியில் பாலாற்று நடுவே சார் செய்தியில் வெளியே இருக்கு.
இல்லை, அப்பப்போ வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படி அதெல்லாம் பண்ண முடியாது. அது ஏற்கனவே பல முறை இந்த மாதிரியான அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள்.
சார், கன்சர்ன் சுரங்கத்துக்கு
10ஆம் தேதி நாங்கள்.